மட்டன் குழம்பு ஸ்டைலில் ஒரு குழம்புக்கு போடுற கடலப்பருப்பு வச்சு எப்படி குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். கடலை க பருப்பு வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா அலசி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து வேக விட போகிறோம். ஒரு முக்கால் பதத்துக்கு மேலே வெந்தால் போதும். இது ம உப்பு சேர்த்துக்கோங்க, மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நான் வந்து ஒரு நாலு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கிட்டேன். ஆனால் கடலப்பருப்பை வந்து முதைய ஊற வைக்கக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஸ்டார் பூ, ஒரு பிரியாணி இலை, இதோட அளவுகள் எல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதையும் போட்டுட்டு இப்போ வந்து பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நீங்கள் வந்து நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன் நான். உப்பு சேர்த்துட்டு இதை பாருங்கள் எவ்வளோ தூரம் நான் வந்து வதக்கி விட்டுட்ருக்கேன்னு. கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அதோட அளவுகள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாடை போகிற மாதிரி இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விடணும். இப்போ எல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் இதை நீங்கள் நல்லா வதக்கணும். வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளி வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இந்த தக்காளி வந்து கரைய நம்ம வந்து வதக்கி விடணும். எல்லா தக்காளியுமே வந்து கரைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி இதை வந்து பொறுமையாக வந்து வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வதக்கியாச்சு. இப்போ மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன், கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இதை வந்து நல்லா வதக்கி விட போகிறோம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு அதை வந்து அப்படியே எடுத்து இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. இப்போ வந்து நான் வேக வச்ச கடலப்பருப்போட பதம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது. குழஞ்சிருச்சுன்னா நீங்கள் குழம்பு வைக்கிறப்ப கரைஞ்சிரும் கடலப்பருப்பு. இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக வந்து தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காவோட அளவு பார்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை நல்லா ஒரு பேஸ்ட் பண்ணிக்க போகிறோம். சோம்பு, சீரகம், கசகசா ரெண்டு முந்திரி இருந்தால் சேர்த்துக்கோங்க. அளவு பார்த்துக்கோங்க. இதையும் வந்து இதோட போட்டுட்டு நம்ம நல்லா மையாக வந்து ஒரு பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இந்த மாதிரி வர்ற மாதிரி குழம்பு கொதிக்கணும். இப்போ வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருங்க இப்போயே. அப்புறம் குழம்புக்கு வந்து உப்பு இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த வெள்ளை கலர் எல்லாம் அடங்குற மாதிரி நம்ம வந்து குழம்ப வந்து நல்லா கொதிக்க விடணும். கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா குழம்பு ரெடி.